மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். பாவகை அறுசீர் விருத்தம். கூற்றுவன் எனும் யமபயம் நீக்கி கண்ணுக்குள் கனலாகி கண் ஒளியை பிரகாசிக்கச் செய்த ஞான பண்டித சுவாமிநாதனுக்கு காலஞான சமர்ப்பணம். அடியேனின் கண் ஒளியை காத்து அருள் செய்த ஞான முருகனுக்கு கவிமலர் காணிக்கை. காலஞானம் எனும் முடிவற்ற பிரம்மாண்டத்தை உணர்த்தும் ஞான பண்டித தெய்வீக பரம புருஷனுக்கு கவிமலர் காணிக்கை. தினம்தோறும் ஓதி வாருங்கள். பிறவி பயன் காட்டும் ஜென்ம லாபத்தின் திறவுகோல். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம் நான்காவது விருத்தம். அருள் நிறைந்த அருணகிரிநாத சுவாமிகளால் பாடல் பெற்ற ஸ்தலமே தென்காசி மாவட்டம் பண்பொழி அருள்மிகு திருமலை முத்துக்குமார சுவாமி ஆலயம். அத்திருக்கோவிலின் தரிசன பரவசத்தோடு ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். வருவதும் போவதும் என்றே
வருவதும் போவதும் என்றே
வாழ்க்கையை கழிக்கா வண்ணம்
வாழ்க்கையை கழிக்கா வண்ணம்
குருகுகன் ஆதிமூல
குருகுகன் ஆதிமூல
காலத்தின் படியில் ஏற்றி
காலத்தின் படியில் ஏற்றி
கருமூலன் கல்பாந்தத்தின்
கருமூலன் கல்பாந்தத்தின்
கணிதமாம் சூத்திரத்தால்
கணிதமாம் சூத்திரத்தால்
திருமூலன் ஆக்கி வைக்கும்
திருமூலன் ஆக்கி வைக்கும்
திருவேல்தான் பிரம்மவித்தே.
திருவேல்தான் பிரம்ம வித்தே.
வருவதும் போவதும் என்றே
வருவதும் போவதும் என்றே
வாழ்க்கையை கழிக்கா வண்ணம்
வாழ்க்கையை கழிக்கா வண்ணம்
குருகுகன் ஆதிமூல
குருகுகன் ஆதிமூல
காலத்தின் படியில் ஏற்றி
காலத்தின் படியில் ஏற்றி
கருமூலன் கல்பாந்தத்தின்
கருமூலன் கல்பாந்தத்தின்
கணிதமாம் சூத்திரத்தால்
கணிதமாம் சூத்திரத்தால்
திருமூலன் ஆக்கி வைக்கும்
திருமூலன் ஆக்கி வைக்கும்
திருவேல்தான் பிரம்மவித்தே.
திருவேல்தான் பிரம்மவித்தே.
வருவதும் போவதும் என்றே வாழ்க்கையை கழிக்கா வண்ணம் குருகுகன் ஆதி மூல காலத்தின் படியில் ஏற்றி கருமூலன் கல்பாந்தத்தின் கணிதமாம் சூத்திரத்தால் திருமூலன் ஆக்கி வைக்கும் திருவேல்தான் பிரம்மவித்தே. வருவதும் போவதும் என்றே வாழ்க்கையை கழிக்கா வண்ணம் வருவதும் போவதும் என்றே வாழ்க்கையை கழிக்கா வண்ணம் குருகுகன் ஆதி மூல காலத்தின் படியில் ஏற்றி கருமூலன் கல்பாந்தத்தின் கணிதமாம் சூத்திரத்தால் திருமூலன் ஆக்கி வைக்கும் திருவேல்தான் பிரம்மவித்தை. கருமூலன் கல்பாந்தத்தின் கணிதமாம் சூத்திரத்தால் திருமூலன் ஆக்கி வைக்கும் திருவேல்தான் பிரம்மவித்தே.